நிலவில் ஏற்படப்போகும் பேரழிவு உறுதி செய்த விஞ்ஞானிகள். மனித குலத்திற்கும் அச்சுறுத்தலா? விண்கற்களால் அவ்வளவு பெரிய டைனோசர்களே அழிந்து போனது. நாமெல்லாம் எம்மாத்திரம்? அப்படி ஒரு விண்கல்தான் சமீபத்தில் பூமியை நோக்கி வந்தது. ஆனால் இது பூமியை தாக்காது என்று கூறிய விஞ்ஞானிகள் நிலவை தாக்குவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வருவதாக கூறியுள்ளனர். இது மனிதர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? இந்த விண்கல்லின் பெயர் 2024 YR4. City killer என்று செல்லமாக அழைக்கப்படும் இந்த விண்கல் கடந்த ஆண்டு இறுதியில்தான் நம் கண்ணில் சிக்கியது. ஆனால் சிக்கிய நேரம் சரியில்லை. அதாவது இது குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு ஒருமுறை சூரியனை நோக்கி வரும். திரும்பி போகும்போது பூமிக்கு நெருக்கமாக செல்லும். அப்படி போகும்போதுதான் நம் கண்ணில் சிக்கியது. எனவே இதனை சரியாக பார்க்க முடியவில்லை. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து விட்டார்கள். அதாவது இக்கல் நிச்சயம் பூமியையோ அல்லது நிலவையோ தாக்கும். எனவே இருக்கிற எல்லா தொலைநோக்கிகளையும் இக்கல் பக்கமாக திருப்பி ஆய்வை தீவிரப்படுத்தினர். இதில் ஒரு ஆறுதலான செய்தி கிடைத்தது. அதாவது விண்கல் இப்போதைக்கு பூமியை தாக்காது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்கின்ற கதையாக பூமியை தாக்க வந்தது தற்பொழுது நிலவை தாக்கும் என்று தெரிய வந்திருக்கின்றது. சிட்டி கில்லர் ஒன்றும் அவ்வளவு பெருசு கிடையாது. எனவே பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் நாளை பின்னே இதே போன்று ஒரு கல் பூமியை தாக்காது என்பது என்ன நிச்சயம்? இதற்கான அலாரம் தான் இந்த சிட்டி கில்லர். எனவே இக்கல் எப்படி நிலவை தாக்குகிறது, நிலவில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளனர். இந்த ஆய்வின் போது அவர்கள் இரண்டு விஷயங்களை கண்டுபிடித்தனர். ஒன்று, சிட்டி கில்லர் பயணிக்கும் பாதை கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கிறது. எனவே நிலவை தாக்குவதற்கு வாய்ப்பு இல்லை என்று கணித்தனர். ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே இக்கல் நிச்சயம் நிலவை தாக்கும் என்று உறுதி செய்தனர். இப்போ என்னதான் சொல்ல வரீங்க, நிலவை தாக்குமா தாக்காதா என்று பொதுமக்கள் சோசியல் மீடியாக்களில் கேள்வி எழுப்ப நடுமண்டையை சொரிந்து கொண்டே 3% வாய்ப்பு இருக்கு என்று விஞ்ஞானிகள் கூறினர். இப்போது அந்த வாய்ப்பு 4.3% அதிகரித்திருக்கிறது என்பதுதான் அந்த இரண்டாவது விஷயம். ஆனால் இக்கல் தாக்குவதால் பூமிக்கோ மனிதர்களுக்கோ எந்த பாதிப்பும் இருக்காது என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர். 2028ஆம் ஆண்டு மீண்டும் சிட்டி கில்லர் சூரியனை நோக்கி வரும். அப்படி வரும்போது இதை பற்றி இன்னும் அதிகம் தெரிந்து கொள்ள முடியும். 2032ஆம் ஆண்டு இக்கல் நிலவை தாக்கும். சுமார் 10 மாடி கட்டிடத்தின் சைஸ் கொண்ட இந்த சிட்டி கில்லர் நமக்கான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. இதனை உணர்ந்து இனிவரும் காலங்களில் விண்வெளித்துறைக்கு அதிக பணத்தை செலவு செய்து நம்மை சுற்றியுள்ள ஆபத்துக்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.